M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
மூன்றாவது ஆண்டாக அரசு பொதுத் தேர்வுகளில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு விஜய் அவர்கள் பரிசு பொருட்களையும் ஊக்கத்தொகைகளையும் இன்றைக்கு வழங்கியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியிலையும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக அரசியல் பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
இதுலேயும் அரசியல் இல்லாமல் இல்லை, வெற்றி பெற்றவங்களுக்கு பரிசு வழங்குறதை பாராட்டுகிறேன். அரசியல் அவருடைய அரசியல் அவர் பேசியிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காசு கொடுக்க வந்துருவாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏமாந்து ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரிலாம்
நல்ல விஷயம், பாராட்டத்தக்கது. ஓட்டை விற்கிறது வந்து தவறுங்கிறது தான் முழுக்க முழுக்க சரியான ஒரு பார்வை.
ம்
அம்பேத்கர் அதை சொல்றாரு, பசும்பொன் தேவரையா அதை பேசியிருக்கிறார்.
ம் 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 எப்படி பாக்குறீங்க விஜயனுடைய அரசியல்? கொஞ்சம் நுணுக்கமான அரசியல்களை கையில் எடுக்கிறார், ஸ்ட்ராட்டஜிஸ்ட கையில் எடுக்கிறாரு. எப்படி கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
சீமான் தெளிவா நிற்கிறாரு. இவரு தமிழங்கிறாரு. பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு மதுரையில சீமான் கேட்கிறாரு. விஜய் போல்டா அதை கேட்பாரா?
இன்னைக்கு வேற ஒரு விஷயத்த கேட்டிருக்காரு.
என்ன கேட்டிருக்காரு?
பெரியாருக்கு பின்னாடி எப்படி சாதி பேரை போட்டீங்கன்னு கேட்கிறாரு.
தப்பு இல்லையா?
வன்மையான கண்டனங்கள்.
இந்த தப்பு அவரு பெரியார் பின்னாடி ஜாதி பேரை போடல, தப்பு இல்லை. இந்துக்களை பிளவுபடுத்தின பெரியாரை அந்த மாதிரி விமர்சிக்கல, தப்பு இல்லை. இது என்னோட பார்வை. சீமான் வந்து பெரியாரால அயோத்திதாச பண்டிதர் புகழ் மழுங்கடிக்கப்படுது, ரெட்டைமலை சீனிவாசன் புகழ் ம மழுங்கடிக்கப்படுகிறது, ஜீவானந்தம் புகழ் மங் மழுங்கடிக்கப்படுகிறது, சிங்காரவேலர் புகழ் ம மழுங்கடிக்கப்படுகிறது. எத்தனையோ தமிழ் பெரியார் இருக்கும்போது கன்னட பெரியார் எனக்கு எதுக்குன்னு சீமான் கேட்குறாரு. ஸோ இதில் சீமானுக்கு கருத்து அவர் சார்ந்த அரசியலுக்கான அவர் மக்களை அவர் திரட்டுறாரு.
ம்.
விஜய்க்கு கருத்து அவர் படம் கர்நாடகாவில் ஓடணும், ஆந்திராவில் ஓடணும், தெலுங்கானாவில் ஓடணும், அவர் பெரியாரை முன்னெடுத்து பண்ணுறாரு. தப்பு இல்லை, அவர் அவர் சார்ந்த இதை சொல்கிறாரு. ப பறையர் சமூக பறையர் மறையர் சமூக சகோதரர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர் சகோதரர்களுக்கும் அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உயர்த்தணுங்கிறாரு. விஜய் கலைஞர் மூணு சதவீதம் தேவ அருந்ததியர் மக்களுக்கு கொடுத்ததை ஆதரிக்கிறாரு, எடப்பாடி ஆதரிக்கிறாரு, ஸ்டாலின் அதனோட பலன் அடைய போறாரு. அதில் அந்த சைடு அவர் நிற்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைடு நிற்கும்போது வந்து இதில் பெரியார் சைடு விஜய் நிற்கிறார், அவ்வளவுதான். நீங்கள் பெரியார் சைடுங்கிறது வந்து ஸ்டாலின் நிற்கிறாரு, பெரியாருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு இவர் கே பி முனுசாமி நிற்கிறாரு, தென் விஜய் நிற்கிறார்.
ம், ம், ம்.
மூணு பேரும் பெரியார் சைடு நிற்கிறாரு. சீமான் இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னு நிற்கிறார். இது அரசியல், மக்கள் அதுக்கு தீர்ப்பளிக்கட்டும்.
இல்ல, இதுல இருக்கிற பெரியார் வச்சு செய்யற அரசியல் இருக்கட்டும், இதுல பிஜேபி எதிர்ப்புன்றத இன்னும் வலுப்படுத்துறாரு.
பிஜேபி எதிர்ப்புங்களை ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு விஜய். சிஏ எதிர்ப்புங்கிற ஒரே புள்ளியில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு லெட்டர் பேடாக இருந்த போதும் அடங்கினார். இப்போ வக்போர்டு எதிர்ப்பையும் வந்து பிஜேபி எதிர்ப்பாக தான் பார்க்கணும். பட் பெரியார் எதிர்ப்பை தமிழ் ஜாதிகளுக்கு எதிரான எதிர்ப்பாட்டும் அவர் வந்து தன் படம் ஓடுறதுக்காக மடிகா அருந்ததியர் இவங்க பக்கம் நிற்கிறதாட்டும், பறையர் தேவேந்திர குல வேளாளரோட கோரிக்கைகளை வந்து தான் மட்டும்தான், சீமான் மட்டும்தான் ஹைலைட் பண்ணுறதாட்டும் சீமான் கிளைம் பண்ணுறாரு.
ம்.
பெரியாரே பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுங்கிறதுல இந்த இடத்துக்குள்ள பெரியார் எதிர்த்து விமர்சனம் பண்ணுறது பாஜகவில் எல்லாரும் பண்ணலை.
ம்.
தந்தை பெரியார்னு தான் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறாரு. நானே தந்தை பெரியார்னு தான் சொல்கிறேன். பட் சீமான் தான் இதில் தமிழ் தேசிய அடையாளம் இல்லை, தமிழர் அடையாளம் இல்லைன்னு பெரியார் எதிர்க்கிறாரு. அப்போ பெரியார் விஷயம் வந்து நேரடியாக சீமானுக்கு பதில் சொல்ல முடியாமல் பாஜகவை எதிர்க்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டுறாரு விஜய்.
இதுல திராவிட அரசியலை கொஞ்சம் கையில எடுக்கிற மாதிரி தெரியுது. சாதி எதிர்ப்பு, சாதிய எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, இதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாரு. திராவிட கட்சிகள்
நீங்கள் சிஏ எதிர்ப்புன்னு சொன்னது எந்த மதத்துக்காக சொன்னீங்க? இந்திய முஸ்லீம்களுக்கு சிஏல என்ன பாதிப்பு சார்? இந்திய முஸ்லீம்களுக்கு சிஏல என்ன சார் பாதிப்பு? பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் உள்ள இஸ்லாமிய கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், சொராஸ்டியன்ஸு, சீக்கியர்கள் இவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படும்னு பாஜக அரசு சொல்றது. எந்த முஸ் இந்திய முஸ்லீமுக்கு பாதிப்புங்க? அப்போ அந்த நாட்டில் உள்ள முஸ்லீம்களுக்கு இங்கே குடியுரிமை கொடுக்கக்கூடாதுங்கன்னு சொல்கிறாங்க. அதில் உங்களுக்கு பாஜக எதிர்ப்புன்னு சொன்னால் முஸ்லீம் சென்டிமெண்ட்டுக்கு நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க. மத ரீதியாக நீங்கள் உங்கள் அரசியலை கட்டமைக்கிறீங்க. வக்ஃப் போர்டு இதுலேயும் மத ரீதியாக உங்கள் அரசியலை நீங்கள் கட்டமைக்கிறீங்க.
விஜய் மத ரீதியா கட்டமைக்கிறாரு.
சிஏ எதிர்ப்புன்னு யார் சொன்னாலும் மத ரீதியான கட்டமைப்பு தான். விஜய் இல்லை யார் சொன்னாலும், சிஏ எது எதிர்க்கக்கூடிய யாருனாலும் முஸ்லீம் ஓட்டுக்காக பண்ணக்கூடிய அரசியல் தான்.
ம். ம், ம், ம். ம், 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 ம்.
விஜய் இல்லை, ஸ்டாலினும் அதை தான் பண்ணுறாரு, காங்கிரஸும் அதை தான் பண்ணுறாங்க.
இந்த மைனாரிட்டிஸ்க்கு ஆதரவான அரசியல் அப்படின்ற மாதிரி அவரு முன்னெடுக்கிறாரு.
சிஏ எதிர்ப்பு மட்டும்தானங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொன்னார். வேற இஷ்யூவே இல்லையா நாட்டில்?
இளைஞர்கள் ஓட்ட ரொம்ப குறி வைக்கிறார் போல. இளைஞர்களை நாளைய தலைவர்கள் அப்படின்றாரு. இன்னைக்கு வந்து மாணவ மாணவிகளை கூட நீங்க தான் நாளைய லீடர்ஸ், உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க எப்படி ஓட்டு போடு.
சரி, அது இருக்கட்டு. இவரு நிற்பாரா, களத்துக்கு வருவாரா, கேண்டிடேட் போடுவாரா? மக்களவையில் போன மாதிரி
இல்ல இன்னமும் அந்த டவுட் உங்களுக்கு இருக்கு. அப்பையில இருந்து இதே டவுட் சொல்லிட்டு இருக்கீங்க
எங்க மக்களவையில் போடலல்ல.
சார். அவர் சொல்லிட்டாரு சார் தெளிவா, அசம்பிளி எலெக்ஷன் தான் என்னுடைய.
சரி, இப்போ வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அச்சப்பட்டு எடப்பாடி ஒதுங்கின மாதிரி இவரும் ஒதுங்கிட்டாரு.
ம்.
ராமதாசும் சீமானும் தான் நின்னாங்க.
ம்.
ஈரோடு கிழக்குலே நிற்கல. கூட்டணின்னாரு. ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒருத்தர் கூட அவர்கிட்ட வரல. சீமான் சொல்கிறார்ல, இரநூற்றி பத்து நாளில் நிற்பேன், எம்ஜிஆர் சமாதியும் ஜெயலலிதா சமாதியும் ஆக்கிரமிப்பு, இங்கே உள்ள ஆதித்தமிழ் குடிமகள் குடிமக்கள் சென்னையில் இருக்கக்கூடாதுன்னு ஆக்கிரமிப்புன்னு அவங்கள அகற்றக்கூடிய அரசு எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இவ்வளோ ஏக்கரில் எதுக்கு ஆக்கிரமிப்பு சமாதிகள்னு கேட்குறாருன்னா அவர் அதிமுக கூட்டணி போகிறதுக்கு விருப்பம் இல்லை. எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் அடிச்சு நிற்கிறாரு.
ம்.
பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்குது, ஏன் தமிழ் இல்லைன்னா பாஜகவோட கூட்டணி போகிறதுக்கு அவர் தயார் இல்லை, ஓங்கி அடிச்சு நிற்கிறாரு. விஜய் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் எடுத்து அதிமுகவை எதிர்த்து விமர்சனம் பண்ணாருன்னா நான் அவர் தனிச்சு நிற்பார் நான் சொல்லிட்டு போயிடுவேன். அவர் வந்து சர்க்கார் படத்தில் இலவசங்களை போட்டு உடைக்கிறாரு. அரசியல் களத்துக்குள்ளே இலவசங்களுக்கு ஆதரவாக இருக்காரு. அப்போது எடப்பாடி கூட கூட்டணி வைக்கலாங்கிற ஒரு நப்பாஸ் அவருக்கு இருக்குன்னு தானே நம்ம நம்ப சொல்லணும். அப்போ அந்த களம் வரும்போது பார்ப்போம்.
ம். பாஜக திமுக இந்த ரெண்டு கட்சிகளுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு உறுதியா அறிவிச்சிட்டாரு.
கண்டிப்பாக உறுதியாக கூட்டணி வைக்க போ போகிறதில்ல.
அப்படி அதிமுக கூட இருக்கிற பாஜக எப்படி அவர் ஆதரிப்பாரு?
திமுக அவர் ஒன்றும் தேடலை. இவர் சிஏ எதிர்ப்புன்னு சொல்லதெல்லாம் கண்டுக்காம தான் திமுக ஜெயித்தாங்க. இவர் கள்ளக்குறிச்சி சாராய சாவை விக்கிரவாண்டியில் போய் கள்ளக்குறிச்சி சாராய சாவை போய் பார்த்து விக்கிரவாண்டி பை எலெக்ஷனில் நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சி போச்சு, போலிங் கூடி போச்சு, திமுகவுக்கு ஓட்டு கூடி போச்சு. உதயநிதி ஸ்டாலின் லெஃப்ட் ஹேண்டில் இவரை டீல் பண்ணி ஜெயலலிதாவுக்கு பிறகு விஜய் வெத்து ஓட்டு வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் ஜெயலலிதாவுக்கு அடுத்தபடியாக இவரை நிரூபிச்சிருக்கிறாப்புல. ஸோ இவருக்கு தேவை இரநூத்தி பத்து நாலுலேயும் விஜயகாந்த் மாதிரி முப்பத்தொம்போதில் கமலஹாசன் மாதிரி நின்று பலத்தை நிரூபிக்கணும். அதை நிரூபிக்காமல் பப்ளிசிட்டி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கூட சமீபத்துல ஒரு கருத்து கணிப்பு போட்டிருந்தாரு. அதுல கூட விஜய்க்கு கொஞ்சம் ஒரு பெரிய இடம் இருக்க மாதிரி தானே தெரியுது.
களத்துக்குள்ளே வந்து நின்றுட மாட்டார். அவர் பற்றிய கருத்து கணிப்புகளும் இந்த பொய் செய்திகளும் சீமான் எட்டு புள்ளி ரெண்டுங்கிறது நிஜம், விஜய் இன்னைக்கு ஜீரோ சதவீதங்கிறது நிஜம். இது
விஜயால சீமான் அடி வாங்குறாருன்றது நிஜமா?
விஜயால சீமான் பெரிய வளர்ச்சியை பெறுவார். விஜய் களத்துக்குள்ளே வந்து விட மாட்டார், இன்எலிஜிபிள்னு முடிஞ்சு போவார். இப்போ நீங்க சீமான் வந்து விஜயால புகழ் பெறாருங்கிறதுக்கு, பலம் பெறாருங்கிறதுக்கு இந்த தமிழ் தாயின் பிள்ளைகள் தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம்னு சீமான் ஸ்ட்ராங்காக சொல்றாரு. படம் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் ஓடுறதுக்காக விஜய் பேசாமல் இருக்கிறாரு.
ம்.
ரங்கராஜ் பண்டே என் சகோதரர் தான், நாணயமானவர், நேர்மையானவர்னா சீமான் இதில் போல்டாக பேசுகிறாரு. விஜய் நாடகம் ஆடுறாரு, சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணுறாரு, வியாபார அரசியல் பண்ணுறாரு, பச்சோந்தித்தனமான அரசியல் பண்ணுறாரு. அஜித் அஜித்துக்கு எதிராக தமிழன்னு காசு கொடுத்து போஸ்டர் ஓட்டக்கூடியவர் தக்லைஃப் பட விஷயத்தில் கமல்ஹாசனுக்கு எதிராக கன்னடர்கள் அங்கே கொதிக்கும் போது விஜய் உண்மையிலே ஒரு தமிழ் தமிழருங்கிறதுல உணர்வு உள்ளவர்னா, அரசியல் வியாபாரி இல்லைன்னா சீமான் சொல்கிற மாதிரி அடித்து பேசியிருக்கணும் கமல்ஹாசனுக்காக. எங்கள் அண்ணன் கமல்ஹாசன் பேசுனதுல என்ன தவறுன்னு கேட்குறாரு. அடுத்த கட்டம் பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு பாஜக வைத்து கேட்குறாரு. விஜய் கேட்க வேண்டியதானே, பாஜக வைத்து பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்க வேண்டியதானே. கமல்ஹாசனுக்காக சீமான் நியாயம் கேட்குற மாதிரி விஜய் பேச வேண்டியதானே. அப்போ எல்லாமே அங்கே வேஷம், மக்களை ஏமாத்துற வேலை, வியாப வியாபார அரசியல், கொள்கையற்ற அரசியல், கோமாளித்தனமான அரசியல், சினிமா பாப்புலாரிட்டியை வச்சு யாராவது ஏமாற மாட்டாங்களா, என்ன லாபம் பார்க்கலாம், நோட்டையும் சீட்டையும் எண்ணிடலாமான்னு பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் நான் சொல்கிறேன். நான் எம்ஜிஆர் டிவியில் இதை பேசின பிறகாது விஜய் வந்து இந்த தமிழ் தக் லைஃப் அந்த விஷயத்துக்கு பதில் சொல்லட்டு. கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு துணிச்சு நிற்கிறாரு. உங்களால் வாயை திறக்க முடியாமலெல்லாம் இருக்கிறீங்க. இதே தான் இந்த விஸ்வரூபம் படத்துக்குள்ள ஜெயலலிதாவை சரண்டர் பண்ணி பேட்டி கொடுக்க வச்சார் கமல்ஹாசன். நீங்கள் ஏழு கட்ட எட்டு கட்ட ஜெயலலிதாவுக்கு அடியாள்கள்கிட்ட மூலமாக அம்மா தாயே காப்பாத்துன்னு போட்டீங்க, அதே வீடியோ போட்டீங்க, அதே மனஸ் மனநிலையில தான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஜனநாயகம் படம் வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் வந்து ஒரு மெயினான இஷ்யூ, ஒரு மிகப்பெரிய தமிழ் கலைஞன் மக்களை சந்தித்து மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கெடுத்து இன்னைக்கு திமுக கூட்டணியில் ஒரு ராஜ்யசபா சீட்டு பெற்றிருக்கக்கூடிய ஒரு தமிழ் கலைஞன், உலகமே பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தமிழ் கலைஞனுக்கு படத்தை நீங்கள் கர்நாடகாக்காரங்க தமிழ் தான் கர்நாடகத்துக்கு தாய்மொழின்னு சொன்ன சொன்ன சொன்னதற்காக ரிலீஸ் பண்ண விட விடமாட்டேன்னு கர்நாடக சினிமா வர்த்தக சபை வந்து தடை விதிச்சிருக்கு. அந்த கட்டத்துக்குள்ள சீமான் அதை எதிர்த்து குரல் கேட்கிறாரு. விஜய் சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, பச்சோந்தி விஜய் இதில் ஏன் இன்னும் பேசாமல் இருக்கிறாரு? அரசியல் உண்மையான அரசியல்வாதின்னா இதில் ஏன் அவர் பேசல? சினிமாவுக்கு நஷ்டம் வரும் தானே பார்க்குறாரு. அப்போ நீங்கள் சிஏ எதிர்ப்புன்னு போட்டீங்க, யாரும் உங்களை கண்டுக்கல. அதனால மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பரம் போட்டீங்க. அதனால உங்களுக்கு தமிழ் தேசியர்கள் வந்து சீமானுக்கு ஆதரவாக நிற்கிறாருன்னு ஒரு ஆதரவு கொடுத்தி கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் எந்த பக்கம் நிற்கிறீங்க? கமலஹாசன் சீமான் பக்கம் நிற்கிறீங்களா? அல்லது உங்கள் ப்ரொடியூசர் கன்னடத்துக்காரரு அவர் வந்து கன்னட சினிமா வர்த்தக சபையில் பேசி கன்னட ப்ரொடியூசர் தக்லை படத்துக்கு தடை விதிக்கக்கூடாதுன்னு பேசலாம். நான் அதற்காக வந்து எந்த தொழிலுக்கும் பாதகம் செய்யணும்னு இந்த கர்நாடகாரங்க பண்ணுற மாதிரி செய்யக்கூடிய எண்ணம் எனக்கு இல்லை. விஜய் படத்துக்கும் எந்த இடையூறும் வரக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் விஜய்க்கு ப்ரொடியூசர், கன்னட ப்ரொடியூசர் வந்து தக்லை படத்துக்குள்ள இடையூறை பேசி நிறுத்தலாம் இல்லையா? அதுக்கு முயற்சி எடுக்கலாம்ல விஜய்? அப்போ நீங்கள் முழுக்க சந்தர்ப்பவாதியாட்டும் சுயநலவாதியாட்டும் இதில் கள்ள மௌனம் சாதிக்கிறீங்க இல்லையா? பேசணுமில்ல நீங்கள்?
அதை விட பெரிய விஷயம்லாம் பேசுறாருல்ல.
இது பெரிய விஷயங்க. தமிழ் தான் கன்னடம், ஆந்திரா, கன்னடம், மலையாளம், துளு இதுக்கெல்லாம் தாய்ங்கிறது பெரிய விஷயங்க.
ம்.
சீமான் அதில் துணிச்சலாக நிற்கிறாருங்க.
ம்.
பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதத்திற்கு ஏன் தமிழ் இல்லைன்னு சீமான் இன்னைக்கு மதுரையில் கேட்குறாரு. அந்த துணிச்சல் உங்களுக்கு இருந்து நீங்கள் கேட்கணும். அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ம். இருந்தாலும் இளைஞர்கள் பட்டாளம் பெருசா இருக்குது அவர் கூட.
இளைஞர் பட்டாலும் சீமானுக்கு தான் ஆதரவாக வரும். விஜய் சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, அதான் இந்த அடிப்படையில் தான் வருங்கிறேன்.
இல்ல, எந்த அடிப்படையில விஜய் வந்து
சீமான் தெளிவாக பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணும்னு சொல்றாரு. நீங்க மடிகாசு ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் தெலுங்கானாவிலும் படம் பார்க்கணுங்கிறதுக்காக பேசாம இருக்கிறீங்க.
சார் பேசலாம் சார், அந்த ரீச் இருக்கணும்ல விஜய்க்கு.
ரீச் இருந்து தானங்க எட்டு புள்ளி ரெண்டு எடுத்திருக்குது. சீமானுக்கு விஜய்க்கு ரீச் இல்லாம தானங்க இது விக்கிரவாண்டியில வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்டில் லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி அனுப்பிட்டாரு.
எத்தனை வருஷத்துல சார்?
அதானே உங்க ரீச்சி. நீ கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தும் உதயநிதி உங்களை லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி அனுப்பிட்டார. என்ன சொன்னீங்க? ஒரு கோடி மெம்பர் இருக்காங்க, ஆன்லைன் மெம்பர் இருக்காங்க. சார் நியாயமாக தான் பேசுகிறேன், லாஜிக்காக தான் பேசுகிறேன். இன்னைக்கும் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரும் ஆதவ் ரெட்டிகாரும் தான் இந்த தமிழ் கமலஹாசனுக்கு தக்லைஃப் விஷயத்தில் நம்ம அறிக்கை விடாண்டா, அது தக்லைஃபுக்கு பெரிய பப்ளிசிட்டி ஆயிரணும்னு சினிமா போட்டியில் சீமான் சொல்கிற மாதிரி ஒரு நியாயத்தை சொல்லாமல் நீங்கள் சுயநலமாக இருக்கிறீங்க. அதை நான் குற்றம் சாட்டுறேன். ஆதவ் அர்ஜுனா ரெட்டிகாரும் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரும் தான் சீமான் இந்த கமலஹாசனுக்கு ஆதரவா தக்லைஃபுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய இடத்துல கமலஹாசனுக்கு ஆதரவா தக்லைஃபுக்கு ஆதரவா தமிழுக்கு ஆதரவா விஜய் வந்து நிற்காத ரெட்டை வேடத்துக்கு காரணம்னு நான் விஜயை குற்றம் சாட்டுறேன். சரி, ரீச்சு என்ன ரீச் ஆச்சு? கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தீங்க. நோட்டாவுக்கு உங்களுக்கு ஒரு கோடி மெம்பர்ஷிப் ஆன்லைனில் இருக்குன்னு சொன்னீங்க. உங்களுக்கு விக்கிரவாண்டியில் ஐம்பதாயிரம் ஓட்டர்ஸ் இருக்கான்னு சொன்னீங்க. இருபது சதவீத ஓட்டு இருக்கு. பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்க. ஈரம் மண்ணு ஏற்கட்டி சாம்பலம் தான் விஜய்க்கு விக்கிரவாண்டியில் இருந்தது. அடிச்சு தூக்கி வீசிட்டு போயிட்டாரு உதயநிதி ஸ்டாலின். போலிங் அதிகம், திமுக போலிங் அதிகம், நோட்டாவுக்கு ஓட்டு குறைவு. இதை யார் வேணாலும் என் முன்னாடி இருந்து பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். அதை ஒரிஜினாலிட்டி வாரீங்களா? பேசி பார்த்துருவோமா? ஜான் ஆரோக்கியசாமி வாரீங்களா? பேசி பார்த்துருவோமா? பலன் நிரூபிங்க, அது மரியாதை. அல்லு அர்ஜுன் என்ன கூட்டம் வந்தது? காக்காசுக்கு பிரயோஜனம் இல்லை. சிவாஜி கணேசன் என்ன கூட்டம் வந்தது? காக்காசுக்கு பிரயோஜனம் இல்லை. பட் நஷ்டம்னு சொல்ல மாட்டேன். அல்லு அர்ஜுனா ஜெகனுக்கு நஷ்டம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் பலன் நிரூபித்த பவன் கல்யாண் ஏழு சதவீத வாக்கு, நாயுடு நாற்பது சதவீத வாக்கு. நாயுடு சிஎம் சிஎம் ஆட்ட ஆக்கிட்டாரு, டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டாரு. பலன் நிரூபிச்சாதாங்க மரியாதை. அன்டெஸ்டட் not ப்ரூவ்டை வச்சுக்கிட்டு ஜான் ஆரோக்கியசாமி பன்னெண்டு கோடி ரூபாய் கையில வச்சுக்கிட்டு யாரை தெற்றி திரிச்சு என்ன பண்ணாலும் எதுவுமே வேலைக்காகாது. நீங்க நிரூபிங்க, நான் பேசுறேன். நீங்க நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி ஜீரோ தான், ஜீரோ பர்சன்டேஜ் தான். சீமான் நிரூபிச்சவர் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான். இதை பிடிக்காத பிறமொழியாளர்கள்லாம் பேசிட்டு இருந்தான். இப்போ இந்த மொழி கொள்கையில சீமான் துணிச்சலா வீரமா நிற்கிறாரு. விஜய் துண்டக்கானும் துணியை காணுன்னு கள்ள மௌனம் சாத்திட்டு ஓடிட்டு இருக்கிறார்.
எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க?
எப்பா விஜய்க்கு வியூஸே போகாது.
கூட்டணியே இல்லாம சார் ஏன் சார்
வெட்டியா இதை போட்டு வெட்டியா இதை போட்டு பேசி பிரயோஜனம் இல்லை. நீ பேசு, நான் பேசுறேன், என்ன வேணாலும் பேசுறேன். இதை அப்படியே போட்டு நான் இப்படி பேசுறதுதான் உள்ள
விஜய்க்கு யூஸே இல்லைன்றதுமா? இல்ல, இது மாதிரி ஒரு மாயையை கிரியேட் பண்றீங்களா?
போட்டு நீ போ
விஜய்க்கு யூஸே இல்ல, நெகட்டிவ் இம்பாக்ட கிரியேட் பண்றீங்களா
சார். கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துட்டு போகும். இது அவரே டெஸ்ட் பண்ண போ போறதில்லை.
ம்
அதனால இது கிரியேட் பண்ணி பிரயோஜனம் இல்லை, கிரியேட் பண்ணாமல் இருந்து பிரயோஜனம் இல்லை.
ம்
அவர் களத்துக்குள்ள வந்து கேண்டிடேட் போட்டால் தானே இதுக்கு இதுக்கு வந்து பதில் கிடைக்கும்.
சார், அதுக்கு தானே சார் உழைக்கிறாங்க, அதுக்கு தானே இப்ப பணத்தெல்லாம் இவ்வளவு செலவு பண்றாங்க.
படத்துக்கு ஒரு இதுக்காக போகிறாங்கங்க. உங்களுக்கு இரநூத்தி பத்து நாள் கேண்டிடேட்டும் இல்லை, கொள்கையும் இல்லை, எதுவும் இல்லை. அரசியல் நடத்தி கொள்கை கொள்கை நடத்தி அரசியல் பேசுவாங்கன்னா தமிழ் தான், கன்னடம், தெலுங்கு, துளு, மலையாளத்துக்கு தாய்மொழின்னு சீமானுக்கு முன்னே அதை அடிச்சிருக்கணுமுங்க.
ம் ம்
அதில் நீங்கள் படம் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானாவில் ஓடுறதுக்குலாங்க நீங்கள் பிளான் பண்ணுறீங்க.
ம்
தக் லைஃபுக்கு பப்ளிசிட்டி ஆயிருமோங்கிறதுக்காக கமலஹாசன் மேலே பொறாமையில் நல்ல விஷயத்த சொல்லாமல் இருக்கிறீங்களா?
ம் ம்
சொல்லணுமில்ல. அப்போ நீங்கள் உங்களுக்கு கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கோ அரசியலோ உங்களுக்கு ஈடுபாடு இல்லை.
ம்
கடைசி படம்னு சொல்லி படத்தை பெருசாக ஓட்டணும்.
ம்
அது தொழிலில் நம்ம யார் தொழிலையும் கெடுக்க நினைக்கல.
ம்.
உங்கள் ப்ரொடியூசர் கன்னட ப்ரொடியூசர் தான், ஒரு பேர் கூட எனக்கு இன்னைக்கு ஒருத்தர் போட்டு விட்டார், ஏதோ வெங்கட்டா ஏதோ ஒன்று ஒட்டோர் மேபி.
ம்.
அவரே தக் லைஃபுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அங்கே பார்த்துக்கணும். கமல்ஹாசன் சொன்னால எந்த தப்பும் இல்லைங்கிற கருத்தை சீமான் அடித்து ஆணித்தரமாக சொல்கிறார்.
தேமுதிக ஒருவேளை விஜய் கூட கூட்டணிக்கு போயிடுச்சுன்னா, ஏன்னா இப்போ எம்பி சீட்டு தர மாதிரி தெரியல பெரிய அளவுல.
பலன் நிரூபிக்காத விஜய் கூட ஒரு சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்க. விஜய் பிரபாகரன் கூட விஜயை நக்கல் அடித்து பேசி முடிச்சுட்டு போயிட்டார்.
ம். ம்.
ராமதாஸ் சீமானுக்கு தான் விவசாய பட்ஜெட் கொடுக்குறாரு, தென் பட்ஜெட்டு கொடுக்குறாரு, காப்பி அனுப்புகிறாரு, மாநாட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்றாரு.
ம்.
சீமானும் பெரிய வாழ்த்து தெரிவிக்கிறாரு. ஆனால் விஜய் பாமக கூட்டணின்னு பொய்யா கதைகள் கட்டுக்கதைகள் ஓடிட்டு இருக்கு. சினிமா நடிகர் ஹீரோ ராமதாஸ் சீமானை தானே மதிச்சிருக்கிறார்.
ம்.
விஜய் மதிச்சதுக்கு ஏதாவது ஆதாரம் காட்டுங்க.
ம்.
அப்போ ஆதாரம் இல்லாமல் வதந்திகள் விஜயை பற்றி ஓடிட்டு இருக்கு.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.